ஒரு சிறிய கிராமத்தில் ஒரு எளிய குடும்பம் வாழ்ந்தது. அவர்களிடம் அதிக பணம் இல்லை, பெரிய வசதிகள் இல்லை. ஆனால் அவர்களிடம் ஒன்றே ஒன்று இருந்தது, katavarayan மீது ஆழ்ந்த நம்பிக்கை. தினமும் காலை வீட்டின் முன் விளக்கு ஏற்றி, காத்தவராயா, எங்களை காப்பாற்று என்று மனதார பிரார்த்தனை செய்வார்கள். ஒரு வருடம் அந்த கிராமத்தில் கடும் சோதனை வந்தது. மழை இல்லை, வேலை இல்லை, உணவு குறைந்தது. பலர் நம்பிக்கையை இழந்து கிராமத்தை விட்டுச் சென்றார்கள். ஆனால் இந்த குடும்பம் மட்டும் காத்தவராயனை விட்டு விலகவில்லை. எல்லாம் போனால் போகட்டும், குல தெய்வம் இருக்கிறார் என்று நம்பிக்கையுடன் இருந்தார்கள். ஒரு இரவு அந்த குடும்பத்தின் வீட்டில் பெரிய ஆபத்து ஏற்பட்டது. திடீரென தீப்பற்றியது. மக்கள் பயந்து ஓடினார்கள். உதவி செய்ய யாரும் இல்லை. அந்த நேரத்தில் குடும்பம் அழவில்லை, குற்றம் சாட்டவில்லை. அவர்கள் ஒரே ஒரு வார்த்தை சொன்னார்கள், காத்தவராயா, இப்போது நீயே எங்கள் துணை. அந்த தருணத்தில் யாரும் எதிர்பாராத விதமாக காற்றின் திசை மாறியது. தீ வீட்டைத் தொடாமல் விலகியது. சில நிமிடங்களில் எல்லாம் அமைதியானது. மக்கள் அதிசயத்தில் நின்றார்கள். ஆனால் அந்த குடும்பம் அறிந்தது, இது katavarayan அருள் என்று. அந்த நாளுக்குப் பிறகு அந்த குடும்பம் மேலும் உறுதியானது. அவர்களின் வாழ்க்கை மெதுவாக மாறியது. சோதனைகள் போனது இல்லை, ஆனால் பயம் போய்விட்டது. ஏனெனில் அவர்கள் புரிந்து கொண்டார்கள், குல தெய்வம் நம்மை சோதிப்பார், ஆனால் ஒருபோதும் கைவிட மாட்டார்கள்.